Hello friends, intermitting fasting day பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூணு நாள் வந்துட்டு நம்மளுக்கு வந்து வீட்டில் ஒர்க் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. அதனால் என்ன ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து என்னால் வீடியோவில் கவர் பண்ண முடியல.
சண்டே வந்து பார்த்திங்கன்னா intermitting fasting ஃபாலோ பண்ண முடியல. நம்ம சண்டே வந்துட்டு மார்க்கெட்டில் வந்து கடை போடுவோம். விடிய காத்தால அஞ்சு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் கடை போட்டிருப்போம். அதனால் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கே வந்து எடுத்துக்கிட்டேன். டயட் ஃபுட்டு தான், அளவு கம்மியாக தான் வந்து சாப்பிட்ருந்தேன். டைமிங்க்கு வந்து எடுக்க முடியல. டே டுவெல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் ஒர்க்கு, இப்போ ஆயுத பூஜை வரனால ஸ்டிச்சிங் ஒர்க்கு வீட்டில் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. டே டுவெல்லும் தேர்ட்டீனும் வந்துட்டு intermitting fasting தான் ஃபாலோ பண்ணேன். என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து கரெக்டாக எடுக்க முடியல. ஆனால் ரெண்டு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் குக்கிங் வந்து ரொம்பவே வந்து சிம்பிளாக தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். டே டுவெல் வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாப்பாடு தான் வந்து செஞ்சுருந்தேன். காலையில் வந்து ஒரு பன்னெண்டரை மணிக்காட்டம் கொஞ்சம் சாப்பாடும், ஈவினிங் ஆறரை மணிக்காட்டம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்திருந்தேன். டே தேர்ட்டீன் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, செங்கீரை பொரியல், ரசம் இதுதான் வந்து செஞ்சுருந்தேன். வீட்டில் ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ரெண்டு நாளுமே வந்து சிம்பிளான ஃபுட் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃப்ரூட்ஸும் எல்லாமே வந்துட்டு தீந்துருச்சு. இந்த ஆயுத பூஜை முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் போய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.